சுகாதாரமான நாட்டு பசுக்களிடமிருந்து பெறப்பட்ட தமிழ்பால், பதப்பொருட்கள் இல்லாதது, கலப்படம் இல்லாதது. தமிழ்பால், நன்மை முழுமை. முல்லை பெரியாறு அணை பின்னணியில் எழுதப்பட்ட நீர் அதிகாரம் நாவல் இப்போது ஆடியோ ஃபார்மேட்ல vikatan பிளேல. vikatan ஆப்ப இன்ஸ்டால் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி நீர் அதிகாரம் நாவலை லிசன் பண்ணுங்க.
தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு. இப்படிதாங்க அண்ணன் தம்பி அப்படின்னு அன்பை பொழிஞ்சிருக்காங்க மாறி மாறி. அந்த ரெண்டு பேர் தான் பாக்குறது என்ன கனவா இல்ல நனவா அப்படின்னு ஆச்சரியப்படுறாங்க. ஒரு பக்கம் எடப்பாடி, இன்னொரு பக்கம் அண்ணாமலை கை கோர்த்து அன்பை பகிர்ந்திருக்காங்க. என்ன நடந்துச்சு, ஏன் அப்படிலாம் பண்ணாங்க, இந்த பின்னணிகள் பார்க்கலாம். அப்புறம் congress கட்சிக்குள்ளார இருந்து, அதாவது திமுக கூட்டணிக்குள்ளார இருந்து ஒரு புரட்சி படை உருவாகி இருக்காமா. திமுக கூட்டணிக்கு சில பஞ்சாயத்துகளும் இருக்குங்கிறாங்க. இன்னொரு பக்கம் வெளிநாடு கிளம்பி இருக்காரு mkstalin. போறதுக்கு முன்னாடி தம்பி இந்தாங்க உங்களுக்கு ஒரு அசைன்மெண்ட்டு, உங்களுக்கு ஒரு அசைன்மெண்ட்டுன்னு எ.வ. வேலு, KN Nehru ரெண்டு பேருக்குமே கொடுத்துருக்காராமா. சகோதரர்களே இதை செஞ்சிருங்க அப்படின்னு. இதுக்குள்ளார புகுந்து பார்த்தோம்னா தேமுதிகவை, அதாவது கூட்டணி இந்த பக்கம்லாம் மாறுவதற்கான அசைன்மெண்ட்டுகள் அப்படின்னா சொல்லிட்டு இருக்காங்க. அதற்கடுத்து என்னங்க பவரை குறைக்க நினைக்கிறீங்களா பழனிசாமி அப்படின்லாம் குமுறுறாங்க அவங்க கட்சிக்குள்ளாரியே இருக்கக்கூடிய சில மாவட்ட செயலாளர்கள். சில பஞ்சாயத்து ஓடிட்டு தாங்க இருக்கு அதிமுகக்குள்ளாரியோ. ஆனாலும் அவர் விடாம வெளிநாட்டுக்கு ஏன் அடிக்கடி போறீங்க, எங்களுக்கு ரீசன் சொல்லுங்க அப்படின்னு எதிர்கட்சிங்கிற அடிப்படையில விமர்சிச்சிட்டு இருக்காரு திமுகவை. இப்படி பல விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா? இந்த பின்னணிகளை விரிவா இன்றைய Elangovan Explains ல பார்க்கலாங்க. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். இணைந்த கைகள், எடப்பாடிக்கு அண்ணாமலை கொடுத்த வாக்குறுதி. தமிழ் மாநில காங்கிரசுடைய நிறுவனர் தலைவருங்க மறைந்த திரு ஜி கே மூப்பனார் ஐயாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல நினைவு இருக்கு இல்லைங்களா? ஆட்சி மாற்றத்துக்கே முக்கியமான காரணம் அவருடைய சைக்கிள் சின்னங்க. உதயசூரியன் திமுக ஆட்சி அரியணையில அமர்வதற்கும் அவங்க முக்கியமான காரணமா இருந்தாங்க. ஆகஸ்ட் முப்பதாம் தேதி இன்றைக்கு அவருடைய இருபத்தி நான்காவது ஆண்டு நினைவு நாளுங்க. அதை ஒட்டி பல்வேறு தலைவர்களும் அவருக்கு மரியாதை செலுத்தினாங்க அவருடைய நினைவிடத்துல. இந்த இடத்துல சில காட்சிகள் தான் அந்த பாட்டை அப்படியே மனசுக்குள்ளார ஓட விட்டதுங்க. தொடக்கத்துல பாடினே, தம்பி உந்தன் உள்ளம் தானே அண்ணன் என்றும் வாழும் எல்லை, ஒன்றாய் காணும் வானம் என்றும் ரெண்டாய் மாற நியாயம் இல்லை, தந்தானா தனனானா. அப்படிதாங்க தென்மதுரை வைகை நதின்னு ரெண்டு பேருங்க அன்பு அப்படியே மாறி மாறி பொழிஞ்சுக்கிட்டாங்க.
தமிழ்நாடு பாஜகவுடைய முன்னாள் தலைவரான திரு Annamalai, அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமிங்க. ரெண்டு பேரும் எதிர் எதிர் துருவம் போல இருந்தாங்க இல்லையா, அதெல்லாம் போன மாசங்க, இப்பெல்லாம் மாறிடுச்சுங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப க்ளோஸா இருக்காங்க. அதுல சகோதரர் அப்படின்னு பேசினாரு, அவரை அழைச்சாரு எடப்பாடி. அதே போல அண்ணன் எடப்பாடி அப்படின்னு இவரு Annamalai அழைச்சாருங்க. இங்க வந்திருக்கிறவங்க எல்லோருமே எடப்பாடி அவர்களை முதலமைச்சர் ஆக்கணும் அப்படின்னு நம்ம பேசணும், நிச்சயமா முதலமைச்சர் ஆக்குவோம் அப்படிங்கிற ரீதியில Annamalai யும் பேசியிருக்காருங்க. அது மட்டும் இல்லாம மத்திய நிதி அமைச்சரான திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் அவங்களும் இந்த நினைவஞ்சலி நிகழ்ச்சியில பங்கெடுத்துக்கிட்டாங்க. ஜி கே மூப்பனார் ஐயா பிரதமராக ஆகிற அளவுக்கு ஒரு வாய்ப்பு இருந்தது, சிலரால தடுக்கப்பட்டாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. சரி, ரெண்டு பேரும் க்ளோஸா மாறி இருக்காங்க இல்லையா, இதுக்கு பின்னாடி ஏதாவது காரணம் இல்லாமலா இருக்கும்? ஏற்கனவே நம்ம சொன்னது போலதாங்க, உள்துறை அமைச்சரான திரு amitshah இங்க தமிழ்நாட்டுக்கு இப்ப சமீபத்துல திருநெல்வேலி வந்திருந்தாரு இல்லையா, அதுக்கு முன்னாடியே Annamalai அவருக்கு சில அட்வைஸ் எல்லாம் கொடுத்திருந்தாங்க. கூட்டணிக்குள்ளார குழப்பங்கள் வரக்கூடாது, கொஞ்சம் அனுசரிச்சு போங்க, நம்ம ஜெயிச்சே தீரணும் அப்படின்னு அட்வைஸ்லாம் பண்ணியிருந்தாரு. இப்ப இருக்கக்கூடிய தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவருக்குமே சில பல அட்வைஸ் கொடுத்திருந்தாங்க, எல்லாரையும் அரவணைச்சு போகணும் உட்கட்சிக்குள்ளாரையும் அப்படின்னு. ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா கூட்டணி ஆட்சி தான் கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு கூட்டணி உறுதியான பிறகும் Annamalai அவர் பேசிட்டு இருந்தாரு. அதுக்கு பதிலடியாக எடப்பாடி தனி கட்சி ஆட்சி தான், அதிமுக ஆட்சி தான் அப்படின்னு இவரும் சொல்லிட்டு இருந்தாரு. இப்படி எடக்கு மடக்கா பேசிட்டு இருந்தனாலதான் இது பஞ்சாயத்து ஆயிடும்னு சொல்ல, அதுக்கப்புறம் amitshah அவரும் அட்வைஸ் பண்ணாரு. ஆனா amitshah அவரே ஷாக் கொடுத்திருந்தாரு. அஹ் இப்ப அவரு கூட்டணி ஆட்சின்னு பேசிட்டு இருக்காரு. சரி, எடப்பாடி Annamalai நெருக்கமா இருப்பதன் மூலமாக இப்ப வேற கட்சிகள் கூட்டணிக்கு சேருவாங்களா அப்படின்லாம் தெரியல. ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது தொடக்கத்துல, ஆனா இப்ப கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அதனால இருக்கிற கூட்டணியை உறுதியா வெளிப்படுத்தணும், தொண்டர்கள் கிட்ட அதை பதிவு செய்யணும், மக்கள்கிட்டயும் அதை பதிவு செய்யணும், ஒற்றுமையா இருக்குன்னு காட்டணும். அப்பதான் மிச்சம் இருக்கிற இந்த பத்து மாசத்துல தேர்தல்ல எதிர்கொண்டு வாக்குகளை பெற முடியும். அதனாலேயே ரெண்டு தரப்புமே கொஞ்சம் இறங்கி வந்திருக்காங்க அப்படிங்கிறாங்க. பர்சனலாவும் நலம் விசாரிச்சாரு Annamalai. நிச்சயமா உங்களை முதலமைச்சர் ஆக்கியே தீருவோம், நம்புங்க அப்படின்னு வாக்குறுதியும் கொடுத்திருக்காராமா Annamalai. ஆனாலும் தொடக்கத்துல இதே கூட்டத்துல பார்த்தாலும் அப்படியே கண்டுக்காத மாதிரியே இருந்து அதுக்கப்புறம் தான் ரெண்டு பேரும் க்ளோஸா பேசிக்கிட்டாங்க. ஸோ Annamalai எவ்வளோ அன்பா பேசினாலும் இன்னொரு பக்கம் அலர்ட்டா இல்லாமலாம் இல்லை எடப்பாடிங்கிறாங்க ரத்தத்தின் ரத்தங்கள். பூத் கமிட்டி முதல் பசை விவகாரம் வரை பவரை குறைக்கிறாரா பழனிசாமி? கொதிக்கும் மாசேக்கல். ஒரு பக்கம் ஆளும் திமுகவை ஓயாம அட்டாக் செஞ்சிட்டு இருக்காரு அதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி. இப்ப கூட நூத்தி பதினெட்டு தொகுதிகளுக்கு மேல நம்ம போயிருக்கோம், சுற்றுப்பயணம் செஞ்சிருக்கோம், அறுபது லட்சம் மக்களை சந்திச்சிருக்கோம் அப்படின்னு பாசிட்டிவா தொண்டர்களுக்கெல்லாம் வந்து அறிக்கை கடிதம் எழுதியிருக்காரு. இன்னொரு பக்கம் முதலமைச்சருடைய வெளிநாட்டு பயணத்தை கேள்வி கேட்கிறாரு. என்னங்க தமிழ்நாட்டுக்காக நீங்க சாதிக்கிறீங்க, சாதிச்சிருக்கீங்க அப்படின்லாம் கேட்கிறாரு. இறங்கி அடிச்சிட்டு இருக்காரு. அப்புறம் கூட்டணி உறுதியா இருக்கு அப்படின்னு காட்டுறதுக்காக இன்னும் கூடுதல் க்ளோஸ் ஆகவும் பயணிக்கிறாரு பாஜகவோடு. இப்படிலாம் இருந்தாலும் வெளியில ஓகேங்க, நல்லா நீட்டா ட்ரெஸ் பண்ணிட்டு கெத்தா போற மாதிரி இருக்கு. ஆனா உள்ளுக்குள்ளார பார்த்தோம்னா நிறைய பஞ்சாயத்துகளும் இருக்கு, அதாவது குமுறல்கள் இருக்கு அப்படிங்கிறாங்க ரத்தத்தின் ரத்தங்களே. என்னன்னாங்க, பூத் கமிட்டிலாம் ச வலுவா இருந்தா தான், ஆஹ் அடி கட்டமைப்ப வலுவா இருந்தா தான் தேர்தல் நேரத்துல இறங்கி அவங்க வேலை பார்க்க முடியும், தன்னுடைய ஆட்சி மாற்றங்கிற கனவும் நிறைவேறும். அதுல ரொம்ப கவனமா இருக்காரு. தொடர்ந்து எல்லா கூட்டங்களையும் அதையே பதிவு செஞ்சுட்டு இருக்காரு. நிறைய ஆலோசனைகளையும் கொடுத்துட்டு இருக்காரு பூத் கமிட்டியை அமைப்பதற்கு. அந்த பூத் கமிட்டிகளுக்கு ஏற்கனவே பொறுப்பாளர்களை நியமிச்சிருந்தார் இல்லையா? இப்ப பூத் கமிட்டிகளுக்கு பயிற்சி கொடுப்பதற்காகவே எக்ஸ்ட்ரா மூன்று பேரை மாவட்ட கழகத்துக்கு நியமிக்கவும் திட்டமிட்டிருக்காரு எடப்பாடிங்கிறாங்க. விரைவில் அதற்கான யார் யாரு அப்படிங்கிற அறிவிப்புலாம் வரலாம் அப்படின்னும் எம்ஜிஆர் மாளிகை வட்டாரங்கள்ல இருந்தும் தகவல்கள் வருதுங்க. இதுலதான் பயங்கரமா கோவப்பட்டாங்க பல மாவட்ட செயலாளர்கள் அப்படிங்கிறாங்க. அதுல இருக்கக்கூடிய சோர்சஸ் நம்முடைய ஜூனியர் vikatan கழுகார்கிட்ட. என்னன்னா, ஏற்கனவே பார்த்தோம்னா பூத் கமிட்டி வேலைகள்ல இருந்து பசை விவகாரம் இருக்கு இல்லையா, புரிஞ்சிருப்பீங்க. அது விநியோகம் தேர்தல் நேரத்துல அது எல்லாவற்றையும் கவனிக்கிறது மாவட்ட செயலாளர்களா இருந்தாங்க. ஆனா இப்ப பூத் கமிட்டியை சரி பார்க்கறதுக்கு அவங்களுடைய வேலைகளை கவனிக்கிறதுக்கு அப்படின்னு பொறுப்பாளர்களை நியமிச்சாரு. அதுவே கடுப்பா இருந்தது பல மாவட்ட செயலாளர்களுக்கு. இப்ப கூடுதலா பூத் கமிட்டிகளுக்கு பயிற்சி கொடுக்கறதுக்காக மூன்று பேரை நியமித்து விட்டு அவங்க மூலமாகவே அந்த பசை விநியோகம் எல்லாவற்றையும் கவனிக்க வைக்கலாம், இது வந்து வேலைகளை ரொம்ப சுலபமாக்கும் அப்படிங்கிறதான் எடப்பாடியுடைய கணக்கா இருக்கு. இதுதான் இன்னொரு பக்கம். அப்ப நாங்க என்னத்துக்கு இங்க இருக்கோம், எங்களுடைய பவரை குறைக்கக்கூடிய வேலைகளை நீங்க பாக்குறீங்களா, போட்டியா ஒரு மாவட்ட கழகத்தை நீங்க வந்து உருவாக்குறீங்களா, இப்படி எல்லாம் இருந்தா அப்புறம் எப்படிங்க எங்களுடைய மரியாதை என்ன ஆகுறது, எங்களுடைய மாவட்டத்துக்குள்ளார தனியா ஒரு விங்கு கட்டுற மாதிரி இது இருக்கு, இதெல்லாம் சரிபடாது அப்படின்னு பல மாவட்ட செயலாளர்கள் கொதிச்சுக்கிட்டு இருக்காங்க. பல்வேறு மாஜிக்களும் கொதிச்சுக்கிட்டு இருக்காங்க. தலைவரே இதெல்லாம் எங்களுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, இதெல்லாம் சரியில்லை அப்படின்னு சில மாசேக்கள் தலைமை கிட்டேயே குமுறல்களை கொட்டி இருக்காங்க. கொஞ்சம் டோனை உயர்த்தி. அதுக்குதான் அட என்னப்பா இது ஜஸ்ட் பயிற்சி மட்டும்தான் கொடுக்குறோம், மற்றபடி உங்களுடைய அதிகாரத்தெல்லாம் குறைக்க கிடையாது, ஃப்ரீயா வேலை பாருங்க, நம்ம தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜெயிக்க போறோம், நீங்க இல்லாமலா நானு இறங்கி வேலை பாருங்க அப்படின்னும் வாக்குறுதி கொடுத்திருக்காரு எடப்பாடி. அப்படி கூல் பண்ணியிருக்காருன்னு கூடுதல் தகவல்கள்ங்க ராராக்கள் கிட்ட இருந்து. அங்கே எல் கே சுதீஷ், இங்கே KN Nehru, DMDK-உடன் dmk டீல். சமீபத்துல திருச்சியில தேமுதிக பிரமுகருடைய திருமண விழா நடந்தது இல்லைங்களா? அங்க தேமுதிகவுடைய பொதுச் செயலாளரான திருமதி பிரேமலதா vijaykanth, பொருளாளரான திரு சுதீஷ் இவங்கெல்லாம் வந்திருந்தாங்க இல்லையா? அந்த நேரத்துல தான் டக்குன்னு அப்படியே டைமுக்கு போயிட்டு மணமக்களுக்கு வாழ்த்துக்களையும் பதிவு செஞ்சிருக்காரு சீனியர் அமைச்சரான திரு கே என் நேருங்க. போட்டோக்கெல்லாம் அப்படியே போஸ்ட் கொடுத்துட்டு டக்குன்னு இப்படி திரும்பி பார்த்தவரு, இசை தமிழ் நீ செய்த அரும் சாதனை நீ இருக்கையிலே அப்படின்னு அந்த பாட்டை பாடின மாதிரி ரெண்டு பேரும் நல்லா இருக்கீங்களா, நீங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு அன்பை பொழிஞ்சிருக்காங்க. யாருன்னா கே என் நேரு, சுதீஷ்ங்க. அந்த ஃபர்ஸ்ட் சொன்ன காட்சி மாதிரி எடப்பாடி Annamalai மாதிரி ஆஹ் வெளியில இருந்து பார்த்தோம்னா இது எல்லாமே தற்செயலா நடந்தது மாதிரி இருக்கும். ஆனா உண்மையில என்னன்னா இந்த விழாவுக்கு பிரேமலதா vijaykanth உம் சுதீஷும் வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் அங்க போயிட்டு ஆஜராகி இருக்காரு, வாழ்த்துக்களை பதிவு செஞ்சிருக்காரு கே என் நேருங்க. இதுல பார்த்தோம்னா இது எல்லாமே கூட்டணிக்கான அச்சாரம் தாங்க அப்படின்னா சொல்றாங்க. முக்கியமா தேமுதிக அதாவது வாக்குறுதிகள்லாம் திமுக ஒழுங்கா நிறைவேற்றல அப்படின்னு சில பல விமர்சனங்களை அவ்வப்போது வச்சுக்கிட்டு இருந்தாலும் கூட அரசியல்னா அப்படிதான் இருக்கும். ஓப்பனா பேசுறப்ப உள்ளுக்குள்ளார இப்படியான அரசியல் கணக்குகள்லாம் போட்டுட்டு தான் இருப்போம். கூடுதலா ஒரு கட்சி திமுக கூட்டணிக்கு வந்தா அது பலம் தானே அப்படின்னு கணக்கு போடுறாங்க திமுகவுல. பல்வேறு காணொலிகள்லயும் அந்த பின்னணிகள் பதிவு செஞ்சிருக்கோம். எவ்வளவு சீட்டு எதிர்பார்க்கறாங்க உள்ளிட்ட விஷயங்களை கிட்டத்தட்ட ஆஹ் பதினஞ்சு சீட்டுகள் வரை எதிர்பார்ப்பு இருக்கு தேமுதிகவுக்கு. ஆறோடு சுருக்கணுங்கிற மாதிரி திமுகவுக்கும் இருக்கு. இதுல பார்த்தோம்னா கடலூர்ல அடுத்த ஆண்டு ஜனவரியில நடக்கின்ற தேமுதிகவுடைய மாநாடு, அதுலதான் கூட்டணி அறிவிக்க போறோம் அப்படின்னு ஏற்கனவே பிரேமலதா அவங்க தெரிவிச்சுட்டாங்க. ஆனாலும் கூட்டணி சீட் ஷேரிங்ஸ் எந்தெந்த தொகுதிகள் இது சம்பந்தமா நீங்க பேசுங்க அப்படின்னு தன்னுடைய சகோதரருக்கு கட்டளைப்பட்டிருக்கார் சுதீஷ்க்கு. இந்த பக்கம் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் திமுகவுடைய தலைவர் அவரு கே என் நேருவுக்கு கட்டளை போட்டிருக்காரு, நீங்க என்னன்னு பாத்துக்கோங்க இந்த விஷயங்கள் எல்லாம் அப்படின்னு. ஸோ பக்காவா இந்த ஸ்கிரிப்டுக்கு ஏத்த மாதிரி தான் ரெண்டு சைட்லயும் அந்த காட்சிகளை அழகுபடுத்தியிருக்காங்க அப்படிங்கிறாங்க இரண்டு கட்சி வட்டாரங்களிலும். இருக்கிற கூட்டணிக்கு ஏவா வேலு, புதிய கட்சிகளுக்கு கே என் நேரு. இதுதான் ஸ்டாலின் கொடுத்த இரட்டை அசைன்மெண்ட். டைட்டிலேயே புரிஞ்சிருப்பீங்க. திமுகவுடைய கூட்டணி கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகளாக உறுதியா தொடர்ந்துகிட்டு இருக்கு இல்லையா? அந்த கூட்டணி கட்சிகளை ஆஹ் அவங்களுக்கு வேண்டியதை செய்து கொடுத்து அவங்கள தக்க வச்சுக்கிற பொறுப்பு இன்னொரு சீனியர் அமைச்சரான திரு ஏவா வேலுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதே நேரத்துல இந்த கூட்டணியை மட்டுமே வச்சுக்கிட்டு டார்கெட் டூ ஹண்ட்ரடை சக்சஸ் ஆக்கிட முடியாது. இந்த கூட்டணியை வச்சுட்டு நூறு தொகுதிகள் வெற்றி அடைஞ்சாலே பெருசு அப்படின்லாம் ரிப்போர்ட் வரவும் புதிய கட்சிகளையும் கூட்டிட்டு வரணும். அவங்க வந்து இந்த ஐந்து ஆண்டு ஆட்சியா அருமை பெருமைகள்லாம் சாதனைகள்லாம் அவங்க பட்டியலிட்டாதான் நமக்கு அந்த டார்கெட் டூ ஹண்ட்ரடை அடைய முடியும். அதற்கான வேலைகளை நீங்க பாருங்க அப்படின்னு புது அசைன்மெண்ட்டை இன்னொரு சீனியர் அமைச்சரான திரு கே என் நேருவுக்கும் கொடுத்திருக்காரு திமுகவுடைய தலைவரும் முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின். அதனால தான் அவரும் தேமுதிகவோடு கொஞ்சம் கூடுதலாகவும் நெருக்கம் காட்டுறாரு.
KN Nehru. இப்படி இரட்டை அசைன்மெண்ட்டுகள் மிஷன் டூ ஹண்ட்ரட சக்சஸ் ஆக்கிடும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு தான் வெளிநாட்டுக்கும் பிளைட்டு பிடிச்சிருக்காரு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின்கிறாங்க திமுக உடன்பிறப்புகள். போர்க்கொடி தூக்கி இருக்கும் உடன்பிறப்புகள், புரட்சி படையை உருவாக்கியிருக்கும் கதர் சட்டைகள். ஸ்டாலின் ஷாக். இது கூட்டணி குஸ்தி. இப்ப ஜெர்மனிக்கு பறந்து போறதுக்கு முன்னாடி முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் ஒன்னு குறிப்பிட்டிருந்தார் இல்லையா பத்திரிகையாளர்கள் கிட்ட, எங்களுடைய வாக்காளர்கள், புதிய வாக்காளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு அப்படின்னு. அதுக்கு காரணம் இல்லாம இல்லைங்க, ஏன்னா கூட்டணிக்குள்ளார அவ்வளோ குஸ்தி ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. என்னன்னாங்க, போன தேர்தலில் திமுக கூட்டணியில இருபத்தைந்து தொகுதிகளை பெற்று பதினெட்டு எம்எல்ஏக்களையும் வெற்றி பெற வச்சாங்க congress கட்சியினர். இப்ப அதே தொகுதிகளை congress கட்சி எதிர்பார்க்குது. ஆனா திமுகவிலேயோ ஏங்க ரெண்டு முறை காங்கிரஸ்க்கு ஒதுக்கிய தொகுதிகளை மறுபடியும் அவங்களுக்கு ஒதுக்கக்கூடாது, அங்கெல்லாம் நம்ம கட்சி நடத்தணுமா வேணாமா, அங்க கட்சிக்காக உழைச்ச நாமெல்லாம் எப்ப அதிகாரத்துக்கு வர்றது, அதனால காங்கிரஸ்க்கு மறுபடியும் அந்த தொகுதியை ஒதுக்கக்கூடாது அப்படின்னு பல்வேறு மாவட்ட செயலாளர்கள், திமுக நிர்வாகிகள்லாம் போர்க்கொடியை தூக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி பார்த்தோம்னா காரைக்குடி, திருவாடனை, ஸ்ரீவைகுந்தம், ஊட்டி, தென்காசி, அறந்தாங்கி, நாங்குநேரி இப்படி பல்வேறு தொகுதிகளும் இதுல அடங்குங்க. அங்கெல்லாம் காங்கிரஸ்க்கு மறுபடியும் அந்த தொகுதி கிடைக்கிறதுங்கிறது கஷ்டம்தாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு தான் கதர் சட்டையினர் டென்ஷனோ டென்ஷன் ஆகிட்டாங்க. என்னங்க நினைச்சிட்டு இருக்காங்க, நாங்கெல்லாம் கஷ்டப்பட்டு அந்த தொகுதிக்குள்ளார கட்சியை வளர்த்து வச்சிருக்கோம், இந்த தொகுதிகள்லாம் காங்கிரஸுடைய ஒரு கோட்டை, இப்ப வெற்றி அடைஞ்ச பதினெட்டு தொகுதிகளும் மறுபடியும் அந்த தொகுதிகளை நாங்க திமுகவுக்கு விட்டு கொடுக்க முடியாது, எப்படியாவது அந்த தொகுதிகளை தக்க வச்சுக்கணும், விட்டு கொடுத்துடக்கூடாது திமுகவுக்குன்னு புதுசா ஒரு புரட்சி படையே உருவாக்கியிருக்காங்களாமா கதர்ச்சட்டை சீனியர்கள். திமுக தலைமைக்கு அழுத்தம் கொடுத்து போட்டியிட்ட அத்தனை தொகுதிகளையும் மீண்டும் பெறுவது, இல்லைன்னா நாங்க ரூட்டை மாத்திருவோம், வேற பக்கம் போனாலும் நீங்க அதிர்ச்சி அடையக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு ஷாக் கொடுக்கவும் திட்டமிட்டு இருக்காங்க congress சீனியர்கள் அப்படின்னு தகவல்கள் வருதுங்க. நம்முடைய ஜூவி கழுகா இருக்குதான். ஏற்கனவே பார்த்தோம்னா இந்த இடத்துல தாவேக்காவும் காங்கிரஸும் கூட்டணி சேரப்போகுது, திரு விஜய் திரு rahul gandhi யை சந்திக்க போறாருன்னா சமீப காலத்துல சில செய்திகள் வட்டமடிச்சது இல்லையா? இப்படி ஒரு செய்தியை கசிய விட்டது இப்படிப்பட்ட congress சீனியர்கள் தானாமா. இப்படி சொன்னா திமுக கூட்டணி உடஞ்சிருச்சுன்னா அது திமுகவுக்கு நெகட்டிவா போயிடும். இதெல்லாம் காரணம் காட்டி திமுக கிட்ட நிறைய தொகுதிகளை பெறலாம், ஏற்கனவே வென்ற தொகுதிகளையும் தக்க வச்சுக்கலாம், சீனியர்களும் இதுல நல்ல லாபம் பார்க்கலாம், அதாவது எம்எல்ஏக்கள் ஆகலாம் அப்படின்னு கணக்கு போட்டுத்தான் இப்படி பூஞ்சாண்டி காட்டியிருக்காங்க.
இந்த பக்கம் விஜய் அவர்களையும் நம்ப வச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க அவங்களுடைய டீமை அப்படின்னு இந்த பின்னணி தகவல்களையும் நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க கதர்ச்சட்டை சோர்சஸ். ஆனா இந்த கணக்கெல்லாம் rahul gandhi அவர்கள்கிட்ட எடுபடவே எடுபடாது. அவரும் மு.க.ஸ்டாலின் அவர்களும் உயிரின் உயிராக நட்போ நட்பாக நெருக்கமா பயணிக்கிறாங்க. வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை, பீகார் சம்பவமே அதுக்கு சாட்சி, அந்த பேரணி சம்பவம் அப்படிங்கிறாங்க இருவருக்கும் நெருக்கமானவர்கள். இப்ப வாக்காளர்கள் எண்ணிக்கையை ஏன் அதிகப்படுத்தணும் அப்படின்னு ஸ்டாலின் பேசினார் இல்லையா, அதுக்கான காரணத்தை நீங்க புரிஞ்சிருப்பீங்க. கூட்டணியில யார் இருந்தாலும், புதுசா வந்தாலும், வரலைனாலும், போனாலும் நம்மளுடைய நோக்கம் அதிக அளவிலான வாக்காளர்களை, புதிய வாக்காளர்களை கட்சிக்காக கொண்டு வந்து சேர்க்கணும், அதுதான் உங்களுக்கு நான் கொடுத்திருக்கிற அசைன்மெண்ட் அப்படின்னு உடன்பிறப்புகளுக்கு உத்தரவு போட்டிருக்காரு. அதுதான் இப்படி குறியீடா தெரிவிச்சிருக்காருங்கிறாங்க அறிவாலய சீனியர்கள். நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சு. நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, இப்படிதான் கலாய்ச்சிட்டு இருப்பீங்கன்னு புரியுது. எப்படியோ ஹாப்பியா இருங்க. சனிக்கிழமை அரசியல்ல பரபரப்பு நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. எல்லா விதமான பரபரப்பு பின்னணிகளையும் உடனுக்குடன் உங்களுக்கு தர தயாரா இருக்கும். வீக்கெண்டை ஹாப்பியா குடும்பத்தோடு கொண்டாடுங்க. திங்கட்கிழமை புதிய பரபரப்பு பின்னணிகளோடு உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். மறக்காம நம்முடைய vikatan வெப் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு செய்யுங்க. அன்பால் ஒன்றிணைவோம். நன்றி, வணக்கம்.
சுகாதாரமான நாட்டு பசுக்களிடமிருந்து பெறப்பட்ட தமிழ்பால், பதப்பொருட்கள் இல்லாதது, கலப்படம் இல்லாதது. தமிழ்பால், நன்மை முழுமை. முல்லை பெரியாறு அணை பின்னணியில் எழுதப்பட்ட நீர் அதிகாரம் நாவல் இப்போது ஆடியோ ஃபார்மேட்ல vikatan பிளேல. vikatan ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி நீர் அதிகாரம் நாவலை லிசன் பண்ணுங்க.